கும்பகோணம் அருகே திருமணம்பேட்டை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ராகுகால மகா மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா பவுண்டரிகாபுரத்தை சேர்ந்த திருமணம்பேட்டை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ராகுகால மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கி தினமும் சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு வாகனங்களில் பல்வேறு அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா பத்து நாட்கள் விரதமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் என்னும் தீமிதி நிகழ்ச்சியில் பங்கேற்று நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து நாளை கட்டு தேரோட்டம் நடைபெறுகிறது. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.